Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான weight loss recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம அதையும் ஓட்ஸ் வச்சு பணியாரம் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் கொரகொரப்புக்கும் மேலே நைஸாக இல்லாமையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாகவும் இல்லை, கொஞ்சம் ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த ஓட்ஸை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துருக்கோம். நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாயில் ஒரு முக்கால்வாசி குடமிளகாய் போட்டிருக்கோம். கொஞ்சம் பைண்டிங்க்கு கடலை மாவு, தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு சால்ட் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தயிர் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம ஓட்ஸில் தயிர் உப்பு எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து வச்சுருக்கோம். ஒரு 1/4 மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பணியாரம் தாளிக்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாகட்டும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு 1/4 ஸ்பூன், ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து சிவந்து வந்த உடனே கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள், குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நறுக்கி வைத்த குடமிளகாயை சேர்த்துக்கலாம். அது ஒரு முறை கலந்து விட்ட பிறகு நம்ம துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சருக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். போட்டு கலந்து விட்ட பிறகு ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த கலவையை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா உப்பி மேலே வந்துடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ வதக்கி வச்சுருந்த மிக்சர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். நீங்கள் weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காய்கறியெல்லாம் அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இப்படி வதக்கி கொட்டணும்னு கூட கிடையாது, எண்ணெய் விட்டு தாளிக்கணும்னு கூட இல்லை. நான் இப்போ இதில் 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நல்ல பைண்டிங்க்கு யூஸ் ஆகும். கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம்.
இந்த ஓட்ஸில் நம்ம எப்போவுமே வந்து கஞ்சி தான் செய்கிறது, கஞ்சி தோசை அந்த மாதிரி தானே செய்கிறோம். அது கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடும் பொழுது அது நமக்கு நல்லாயிருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் செஞ்சிடலாம். நைட் டின்னருக்கும் இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் இன்னும் தாளிக்கும் பொழுது நீங்கள் சின்ன சின்னதாக இஞ்சி நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் அந்த பணியாரத்தோட மனம் அப்படியே கொடுக்கும் நமக்கு. ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் பணியார கல் வச்சுருக்கேன். சூடாயிடுச்சு. எல்லா குழிகள்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்ட மாவு எடுத்து ஊற்றி விடலாம். லிட் போட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். வாங்க இதை அப்படியே மெதுவாக திருப்பி போடலாம். எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டாச்சு. நம்ம இந்த சைடு ஒரு நிமிஷம் வேகட்டும், மூடி போட்டு விடலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயும் மீடியம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வேக வச்சுருக்கேன். வெந்துடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். வாங்க இப்போ பணியாரத்தை எடுத்துடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு மூடி போட்டு விடுவோம். நான் சிம்லேயே தான் வச்சு பணியாரம் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பணியாரம் பார்த்திங்கன்னா நமக்கு புளிச்ச மாவில் செய்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஓட்ஸில் செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வந்த குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியாக கொடுக்கலாம். இதே காய்கறிகளை வதக்காமல் அப்படியே மாவில் கலந்து செஞ்சாலும் டேஸ்ட் மாறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் அடிஷ்னலாக வேணும்னா இங்கே பச்சை பட்டாணியும் நல்லா ஊற வச்சு வேக வச்சுட்டு இந்த மாவில் கலந்துக்கோங்க. நம்ம ஓட்ஸ் கஞ்சிலாம் சாப்பிடும்போது உள்ளே ஒரு குழ குழப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் அது நிறைய பேருக்கு பிடிக்காது. இது அந்த கொஞ்சம் கடலை மாவு போட்ட உடனே அந்த ஃப்ளேவர் அப்படியே மாற்றி விட்டுரும். அரிசி மாவு போட்டால் இன்னும் கிறிஸ்பாக இருக்கும். பட் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கடலை மாவு சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். மறுபடியும் லிட் போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக நல்லா வேகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
திரும்பவும் இந்த மாதிரி பரட்டி போடுங்க. நல்லா வேக விட்டு எடுக்கலாம். கொஞ்சம் அனல் ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சில பேர் ஒர்க் பண்ணுறவங்க, காலேஜில் படிக்கிறவங்கெல்லாம் தனியாக ரூம்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு தனியாக இருக்கிறவங்க அப்படி சமைக்கும் பொழுது 2 பேர் இருக்கிறவங்க என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தக்காளி சட்னியோ ஒரு பொட்டுக்கடலை சட்னியோ அரைச்சிக்கலாம். இல்லைன்னா எதுவுமே வேண்டாம், இதுவே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சுட சுட சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், பிகினர்ஸுக்கெலாம் இங்கே ஒரு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தால் இந்த மாதிரி அந்த வெந்ததை மாற்றி விட்டுட்டு இந்த மாதிரி பரட்டி போட்டுட்டு எல்லா பக்கமும் வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி மாற்றிக்கிறதுக்கு. வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு அருமையான weight loss recipe தான் பார்த்துருக்கோம். ஓட்ஸ் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு பணியாரம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லா வெந்து நல்லா அருமையாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி இதில் சர்வ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி. நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஃபுட்டு எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ஸ்பைசி கம்மியாக இருக்கும், தேவையான அளவு நியூட்ரிஷனோடு நல்லாயிருக்கும். நீங்கள் இது உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Thanks for subscribing, thanks for வாட்சிங்.